தயிரை வச்சு தோசைக்கு ஒரு சட்னி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த சட்னி செய்ய தேவையான பொருள் வந்து தயிர், பெரிய வெங்காயம் ஒன்று அரிஞ்சு வச்சுருக்கேன், தக்காளி ஒன்று, மல்லித்தழை. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றி வைக்கிறேன். எண்ணெய் காஞ்சோடனே கடுகு சேர்த்துக்குங்க. கடுகு பொரிஞ்சோடனே வெங்காயம், தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிங்க. வெங்காயம் தக்காளி வதங்கினோடனே கறி மசாலா அரை ஸ்பூன் போடுங்க. சட்னி பவுட்ரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. தேவையான அளவு தூளுப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா வதக்கிங்க. இப்போ வதக்கின வெங்காய தக்காளியை நம்ம தயிரில் சேர்த்துக்கலாம். அழகாக மல்லித்தழை போட்டுடலாம். லாஸ்ட்டாக போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். சூப்பரான தயிர் சட்னி ரெடியாச்சு. தோசைக்கு நம்ம வெங்காய சட்னி பார்த்துருப்போம், தக்காளி சட்னி பார்த்துருப்போம், ஏன் தேங்காய் சட்னி கூட பார்த்துருப்போம். ஆனால் தயிர் சட்னி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.